Summer holidays வந்தாச்சு, நம்ம G T Holidays வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Mister Gold sunflower oil, அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
vadapalani ஆண்டவர் உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு நெருக்கமானவர்?
எல்லாமே எனக்கு முருகர் தான்.
அரோஹரா, கந்த கடவுளுக்கு அரோஹரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.
முருகர் உங்களோட வாழ்க்கையில நடத்தின அற்புதம் அதிசயம்னா அது என்ன?
எங்களுடைய குலதெய்வம் பாது.
முருகர் ப பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்ணு தான் வேணும்.
ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் முருகன் கூடவே வருவான். அவனை நினைச்சா போதும்.
vadapalani ஆண்டவரோட சிறப்பு என்னன்னா, அவர் வந்து பாதரட்சை போட்டிருப்பாரு. வேற எந்த தெய்வமும் பாதரட்சை இல்லை.
இப்ப அவர் முகத்தை பார்த்து ரெண்டு நிமிஷம் சாமி கும்பிட்டு வரும்போது அப்ப நம்ம மனசுக்குள்ள ஒரு உணர்வு வரும்ல, அது எப்படிப்பட்ட உணர்வா இருக்கும்?
அது சொல்ல அளவே கிடையாது.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா, மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள். முன்பு செய்த பழிக்கு துணையவன் பன்னிரு தோளும் பயந்ததனி.
எத்தனை வருஷமா நீங்க vadapalani கோவில் வந்துட்டு இருக்கீங்கம்மா?
ஆ முப்பது வருஷமா நான் வரேன்.
முப்பது வருஷமா வரீங்க. vadapalani ஆண்டவர் உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு நெருக்கமானவர்?
எல்லாமே எனக்கு முருகர் தான்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் மேலே.
பங்குனி உத்திரம் theppa thiruvizha முருகப்பெருமானுக்கு ரொம்ப அலங்காரம் பண்ணி அப்படியே கொண்டு போறாங்க. அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
மிக சிறப்பாக இருந்தது. நல்ல கூட்டம், நல்ல வரவேற்பு, நல்லா சிறப்பாக இருந்தது. காவல்துறை நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க. சிறப்பாக தெப்பம் தெரு முடிஞ்சது. சாமி வீதி உலா போயிருக்கு. நல்லா அருமையாக இருந்தது. நான் ரெண்டு வருடமாக வந்துட்டு இருக்கேன். சிறப்பாக இருந்ததுக்கா சாமியோட தரிசனம்.
அரோஹரா, பழமுதிர்ச்சோலை ஆண்டவனுக்கு அரோஹரா, திருப்போரூர் ஆண்டவனுக்கு அரோஹரா.
நம் கலியுக வரதனுக்கு அரோஹரா. கந்த கடவுளுக்கு அரோஹரா. கலியுக வரதனுக்கு அரோஹரா. கந்த கடவுளுக்கு அரோஹரா. நம் சொந்த கடவுளுக்கு அரோஹரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. வீரவேல் முருகனுக்கு அரோஹரா.
அவர் கோயிலுக்கு வந்து அவரை நினச்சி அதே மாதிரி என் பையன் பேரும் முருகன் தான் நான் வச்சது. அதனால எந்த கோயிலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே முருகரா முருகா முருகான்னு தான் நான் கும்பிடுறதே.
முருகனுக்கு கரோகரா, வீரவேல் முருகனுக்கு கரோகரா, vadapalani ஆண்டவனுக்கு கரோகரா. எனக்கு vadapalani நே கா நேற்று பங்குனி உத்திரம் பால் குடம், இன்னைக்கு தெப்பம் எடுத்தாங்க. முருகன் ரொம்ப அழகாக இருந்தான். ஒவ்வொரு மனுஷருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் முருகன் கூடவே வருவான். அவனை நினச்சா போதும், வாழ்க்கையில் சந்தோஷமும் இன்பமும் சந்தோஷம் எல்லாமே சேர்ந்துருக்கும். முருகனை மனசார நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் உண்டு. சத்தியமான வாக்கு. என் வாழ்க்கையில் நடந்து சொல்கிறேன், ஒவ்வொன்றும் என் முருகன் தான் எனக்கு.
அரோஹரா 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 அரோஹரா. முருகப்பெருமானுக்கு தீபாராதனை சிறப்போடு நடைபெற்றது. அந்த இடத்துலதான் அவருடைய வீடு வந்து அமைஞ்சிருந்தது. அவருடைய திருப்பெயர் அண்டகாபுரி.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
இப்ப பொதுவாவே வந்து vadapalani ஆண்டவர் வந்து வாழ்க்கையவே மாத்துறவர் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்லுவாங்க. உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயம் நடக்குது?
கட்டாயமாக ஒரு நம்ம கஷ்டம்னு நினைக்கும் போது அந்த நம்ம அதை தேடி வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு முருகன் பெருமான் நம்ம ஒரு நல்லதை செய்வார். நல்ல ஒரு கடவுள், தமிழ் கடவுள், மூத்த கடவுள். நம்ம கஷ்டங்கள் எல்லாருக்குமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முருகனை தேடி போகலைனாலுமே அவரை தேடி வர வைப்பார். அதனால ஒரு சிறந்த கடவுள், நல்ல ஒரு பக்தியான கடவுள். நல்ல தரிசனம் பார்த்தோம்.
விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழ மரத்தை நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த மொழி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சில
இன்னைக்கு பங்குனி theppa thiruvizha, முருகப்பெருமானை கொண்டு வந்து இந்த தெப்பத்துல வச்சு நீராட்டி ரொம்ப அலங்காரம் எல்லாம் ரொம்ப சீரும் சிறப்புமா நடந்துச்சு.
ஆமாம். ம் ம் ஆ அலங்காரம் ஆ சீரும் சிறப்புமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
எப்படி இருந்துச்சு அதை பார்த்த அந்த அனுபவம்? முருகர் உங்களோட வாழ்க்கையில நடத்தின அற்புதம் அதிசயம்னா அது என்னதுமா?
எங்களுடைய குலதெய்வம்பா அது.
உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
துதிக்குமடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை
முருகர் ப பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்ணு தான் வேணும். எல்லாரும் வந்து அதே மாதிரி அந்த முருகரை வந்து தரிசிக்கணும். எனக்கு கிடைச்ச பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கணும் இந்த முருகர் இது.
இப்ப இங்க இங்க கோயிலுக்கு வந்துட்டு போனா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் உங்களுக்கு?
நமக்கு சந்தோஷம் கடைசி வரையிலும் இருக்கும்பா. நம்மளை திருப்தியாக வைக்கிறவர் அவர் தான். அருள்.
vadapalani ஆண்டவரோட சிறப்பு என்னன்னா, அவர் வந்து பாதரட்சை போட்டிருப்பாரு. வேற எந்த தெய்வமும் பாதரட்சை இல்லை.
குகன் வேலே.
தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அறு அடுத்திரவு பகற்றுணையதாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில்.
இங்க வந்து அவரோட முகத்தை பார்க்கும்போது
ஒருவே ஒரு அப்படியே உருகி நின்னாலே போதும், மனசுக்கு சந்தோஷமா வரலையேன்ற வேதனை தான் இருக்கும் முன்னாடி நமக்கு ரொம்ப இதா இருக்கும் இங்க.
இப்ப அவர் முகத்தை பார்த்து ரெண்டு நிமிஷம் சாமி கும்பிட்டு வரும்போதுல அப்ப நம்ம மனசுக்குள்ள ஒரு உணர்வு வரும்ல, அது எப்படிப்பட்ட உணர்வா இருக்குமா?
ம். அது சொல்ல அளவே கிடையாது. இந்த முகத்தை பார்த்ததுமே எல்லாத்தையும் மறந்துடுவோம். அப்படியே வேண்டினே இருக்கலாம் போலயே தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா தெய்வத்தை பார்த்தா. வரலன்னா எனக்கு கஷ்டமா இருக்கும்.
வரலைன்னா அன்னைக்கு ஃபுல்லா எனக்கு ரொம்ப மனசு ஒரு மாதிரி அழுத்தமாவே இருக்கும். ஆனா இங்க வந்து போனாலே அளவில்லா சந்தோஷம்தான்.
எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வ வரமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு நல்லது தான் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்காரு. நான் என்னோட அனுபவத்துல இருபத்தாறு வருஷமா அவர் தான் எங்களுக்கு எல்லாமே, அப்பா அம்மா எல்லாமே இங்கே தான் எங்களுக்கு அவர் தான். இங்கே என்னன்னா அவருக்கு அவரை நம்பி வந்தவங்கள என்னைக்கு இது கைவிட்டது கிடையாது. அவரு வந்தாரை வாழ வைக்கும் vadapalani வள்ளல் தான் ஃபர்ஸ்ட் அவருக்கு பேரு.
உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்குமக பதிக்கும் விதி தனகுமரி தனக்குணரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும்.
அம்மா, இப்ப இங்க vadapalani கோவில்ல வந்து பங்குனி உத்திரத்துக்கு முன்னாடி லட்சார்ச்சனை நடந்துச்சு. இன்னைக்கு தெப்ப குளத்துல முருகப்பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் எல்லாம் பண்ணி அப்படியே ராஜநடையோட ரொம்ப அழகா ஒய்யாரமா வந்து இறங்குனார். இத பார்த்த அந்த அனுபவம் இருக்குல்ல, இத பார்த்ததும் நமக்கு ஒரு சந்தோஷம் வந்திருக்கும்ல, அது எப்படி இருந்துச்சு?
பார்க்கறதுக்கு நல்லா கண் குளிர்ச்சியாக இருந்தது. கூட்டங்கள்லாம் நிறைய இருந்தாங்க. முருகன் தான் எனக்கு துணை.
அந்த அப்பன் கடைசி வரையிலையும் நம்மளை நல்லா வச்சா போதும், நம்ம வாழ்க்கையே நல்லா இருக்கணும்.
இங்க வந்தா உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குமா vadapalani ஆண்டவர் கோவிலுக்கு வந்தா?
நல்லா சந்தோஷந்தான்பா.
அது இல்லாம என்ன நினைச்சு இங்க வரோமோ அது அப்படியே எங்களுக்கு நிறைவேறும். அதனால இந்த செவ்வாய்க்கிழமையில வர்றதை நான் விடவே மாட்டேன். எப்பவுமே செவ்வாய்க்கிழமையில இங்க நான் வந்துட்டு போவேன். இப்ப கூட வேண்டுதல் வச்சிருக்கிறேன். எங்க பையனுக்கு கல்யாணம் ஆகாம இருந்துச்சு, இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, மாசமா இருக்காங்க.
ம்.
இந்த ஒரு வாரத்துல பாப்பா வரப்போகுது. அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் முருகையாவுகிட்ட.
கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்பலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தனித்து வழி நடக்கும் என இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அறு அடுத்திரவு பகற்றுணையதாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும்.
ரொம்ப மன நிறைவா இருக்கு. எப்பவுமே வர்றவங்க சந்தோஷமா தான் போவாங்க இங்க. ஏன்னா வாழ வைக்க வள்ளல் வடபழனி ஆண்டவர் அவர். எல்லாரும் வரவங்களுக்கு வ- வேண்டிய வரம் வந்து தருவார் அவர். அதனால நல்லபடியா இருக்காரு.
வரவங்களை எப்பயுமே வரவேற்கிறதுக்கு தான் தெரியும். அவரு கேட்ட உடனே கொடுக்குறவரு. அதை நம்ம எப்படி தக்க வச்சுக்கிறோம்னு பார்ப்பாரு.
இப்ப நீங்க
அதனால அதுக்காக நம்மளுக்கு எல்லாம் நிறைய பாடங்கள் கத்துக் கொடுப்பாரு. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு சோதனை நம்மளுக்கு வரும்போதும் அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து கத்துக் கொடுப்பாரு.
இப்ப பொதுவா உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டம் அந்த மாதிரி நடந்திருக்கும்லமா, அப்ப நான் இதை வந்து வடபழனி ஆண்டவர் கிட்ட தான் சொன்னேன், நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டேன், என் வாழ்க்கையில இது சரியாச்சு அப்படின்னா அது என்ன விஷயம்?
ஆ ம். நிறைய நடந்திருக்கு, நிறைய கஷ்டங்கள் இருக்கு. ஆனா வந்து நிறைய இங்க வந்ததுல இருந்து என்னோட கஷ்டங்கள் அனைத்துமே மறைஞ்சிடுச்சு. எதுவுமே இல்லை. இப்போதைக்கு நல்லா வச்சிருக்காரு அவரு.
இருபது இருபத்தாறு வருஷமா இங்க வந்துட்டு இருக்கேன்.
இருபது வருஷத்துக்கு மேல வந்து vadapalani வந்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு தடவையும் அவர் முகத்தை பார்த்து தரிசிக்கும் போது இருக்கும்ல ஒரு சந்தோஷம், அது எப்படி இருக்கும்?
ஆமா, சொல்ல முடியாது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாற்றம் காட்டுவார். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாற்றம் காட்டுவார். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி நாங்க பார்த்திருக்கோம். அது ஆக்சுவலா நம்ம பார்க்க பார்க்க தான் தெரியும். நம்ம சொல்லும் போது அதோட அனுபவம் நம்மளுக்கு புரியாது.
பனக்கை முக படக்கரட மதத்தவள கஜ கடவுள் பதத்திடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குணத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தலர மோதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குணத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குணத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குணத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குணத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.